Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ Jio phone பற்றி தான் பார்க்க போகிறோம். Jio phone அப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டா ஒரு சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து Jio phone யூஸராக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ரிலேட்டிவ் யாராவது வந்து Jio phone யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் Jio phone யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஃபோன் வந்து ஆஃப் ஆகிடுச்சா, இல்லை ரொம்ப நாள் வந்து ஃபோனை யூஸ் பண்ணாமல் வீட்டிலே வச்சுட்டிங்களா, அதாவது வந்து ஒரு 10 டேஸ் இல்லைனா ஒரு 1 மந்த் மாதிரி யூஸ் பண்ணாமல் ஃபோனை வீட்டிலே வச்சுட்டிங்களா, அந்த மாதிரி கண்டிஷனில் உங்களுக்கு வந்து ஃபோன் வந்து ஆன் ஆகாது. இப்போ நான் சார்ஜ் கனெக்ட் பண்ணுறேன். இப்போ சார்ஜ் போட்டாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, ஆன் பண்ணாலும் ஆன் ஆகாது. இல்லை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பேட்ரி வந்து உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆனாலும் வோல்டேஜ் இல்லாமல் பேட்டரி ட்ரை ஆனாலும் உங்களுக்கு வந்து ஃபோன் வந்து ஆன் ஆகாது. அந்த மாதிரி கண்டிஷனில் வந்து நீங்களே என்ன கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஃபோனை வந்து பேக் டோரை ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்டரியை கழட்டிடுங்க. ஓகேங்களா? இப்போ பேட்டரியை ரிமூவ் பண்ணிட்டோம். பேட்டரியை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சார்ஜரில் இந்த ஃபோனை கனெக்ட் பண்ணுங்கள். சார்ஜரில் கனெக்ட் பண்ணும்போது இந்த ஃபோன் வந்து லோகோ வந்து ஆஃப் ஆகும். உங்களுக்கு இந்த Jio phone logo வந்து வைப்ரேட் ஆகும், ஃபோன் வைப்ரேட் ஆகும், லோகோ வந்து ஆஃப் ஆகும். இந்த மாதிரி உங்கள் ஃபோன் வந்து ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா உங்கள் ஃபோனுக்கு எந்த வித கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. உங்கள் ஃபோன் வந்து நல்லா இருக்குது, போர்டில் எந்த வித கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. கம்ப்ளைண்ட் வந்து பேட்டரி தான். ஓகேங்களா? அதாவது பேட்டரியை ரிமூவ் பண்ணிவிட்டு சார்ஜில் கனெக்ட் பண்ணால் இந்த ஃபோனு லோகோ வந்து இந்த மாதிரி ஆன் ஆகும். இது எலக்ட்ரிக்ஸ் வந்து எல்லா Jio phone ஒர்க் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா எல்லா Jio phone வந்து ஒர்க் ஆகுது. அதனால நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இந்த ஃபோனோட கம்ப்ளைண்ட் வந்து பேட்டரின்னு சொல்லிட்டு ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். பேட்டரியை இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சார்ஜ் போட்டால் உங்களுக்கு எந்த ஃபங்க்ஷனும் ஆகாது. ஏன்னா பேட்டரி வந்து சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த பேட்டரியை பூஸ்ட் பண்ணி ரெடி பண்ணலாம். நீங்கள் கடையில் கொடுத்து இந்த பேட்டரி வந்து வோல்டேஜ் வந்து இல்லை ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூஸ்ட் பண்ணி கூட ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். இல்லைன்னா வேறு பேட்டரி நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஃபோனில் வேறு பேட்டரியை உங்களுக்கு இன்சர்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கிட்ட புது பேட்டரி இருக்குது. இந்த புது பேட்டரியை இன்சர்ட் பண்ணி இந்த மொபைலோட ஃபங்க்ஷனை பார்க்கலாம். புது பேட்டரியை இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சார்ஜெல்லாம் கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு மொபைல் ஆன் ஆகி சார்ஜ் பர்சன்டேஜ் உங்களுக்கு காமிக்கும். இது போல் நீங்களே வந்து வீட்டில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதான் மொபைல் ஆன் ஆகலைன்னா பேட்டரி ரிமூவ் பண்ணிவிட்டு சார்ஜரை இன்சர்ட் பண்ணாலே உங்களுக்கு என்ன ஃபால்ட் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். அதனால் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுனால யாருக்காவது ஒரு ஆளுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் the video.